எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்புட்டான் பழத்தை பற்றின பதிவு. இந்த ரம்புட்டான் பழத்தோட பேர் பார்த்திங்கன்னா மலாய மொழியில் இருக்குது. இதில் ரம்பூட்டுன்ற வார்த்தை முடியை குறிக்கும் சொல்லாகும். அதனால இந்த பழத்தை முடிப்பழம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருப்பதோட உடல் நலத்துக்கு பல ஆரோக்கியமான சத்துக்களை தருது. இது உடல் எடையை குறைக்கிறவங்களுக்கு ஏற்ற ஒரு பழம். இந்த ரம்புட்டான் பழம் பார்த்திங்கன்னா குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாவை மேம்படுத்த உதவுகிறது இது. அது மட்டும் இல்லை, குடல் வீக்கம், பெருங்குடல் அலர்ஜி, குடல் எரிச்சல் போன்ற குடல் கோளாறுகளை குறைக்க உதவுகிறது. செரிமான பிரச்சனையை தீர்க்கிறது, மலச்சிக்கலை போக்குகிறது, முடி உதிர்வதை தடுக்கிறது.